வணக்கம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஆயில் அப்ளை பண்ணாலும் அது தலையில நிற்கவே செய்யும். குளிச்சுட்டு தண்ணீர் வந்து முடியில ஒழுகுறது மாதிரி அந்த ஆயில் வந்து துளி துளியா அப்படி ஒழுக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பட்டவங்களுக்கு முடி பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் வயசு வரைக்கும் நிறைய முடி வச்சிருப்பாங்க. கட்டு கட்டையா அப்படி ஒரு கட்டு கட்டா கருக்கருன்னு நிறைய முடி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏஜ், ஒரு 35 வயசு தாண்ட ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய முடி கொஞ்சம் கொஞ்சமா உதிர ஆரம்பிக்குதுங்க. மண்டையில இருக்க இந்த தலை சருமம் வந்து ரொம்ப வறண்டு போய் அந்த முடி வந்து அந்த வேர்க்கால்கள் எல்லாமே வெளுத்து வெளிரி ரொம்ப வந்து வெள்ளை முடி வர ஆரம்பிச்சு. அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னா கேஷுவலா பேசினா சொல்லுவாங்க, முடி போனா என்ன மண்டை இருக்குது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா கொஞ்சம் டீப்பா அவங்கள்ட்ட பேசினா அவங்க வந்து அந்த இழந்து போன முடிக்காக எவ்வளவு வேதனை பண்ணுவாங்க அப்படின்னு. அவங்களுடைய உடல் சூடு பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சனை விடையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த உடல் சூடு யாருக்கு அதிகமா இருக்குதோ அந்த மாதிரி பட்டவங்களுக்கு தான் இந்த முடி உதிர்தல், உடைதல், முடி வந்து சீக்கிரமாவே வெளுத்து போறது, செம்பட்டை அடிக்கிறது, அப்படி அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், முடி சார்ந்த பிரச்சனைகள்லாம் இந்த பாடி ஹீட் ஜாஸ்தியானவங்களுக்கு தான் ரொம்ப வரும். அந்த மாதிரி பட்டவங்களுக்கு நம்ம ஈஸியா கொடுக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் அப்படின்னா, நிறைய தண்ணி குடிங்க, தினமும் தலைக்கு குளிங்க, முடிந்தா 2 வேளை குளிங்க, இல்லை ஒரு வேளையாவது குளிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, கீரை வகைகள் சாப்பிடுங்க, உங்களுடைய ஹெல்த்தை நீங்க கொஞ்சம் அக்கறையா கவனிங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம டிப்ஸ் கொடுக்கணும். ஆனா நம்ம கிட்ட ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய குந்தளம் ஹெர்பல் ஆயிலையும் நம்ம வந்து சஜஷன் பண்ணுவோம். அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய தலை சருமம் வறண்டு போறத இது ரொம்பவே தவிர்க்குது. இந்த மாதிரி பாடி ஹீட்டா இருக்கும் இல்லையா, உடல் சூடு நிறைய ஆனவங்களுக்கு அந்த சூடை வந்து ரொம்ப தணிக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. அந்த ஆயில் வந்து ட்ராப்ஸ் ட்ராப்ஸா தண்ணி மாதிரியே கீழே கொட்டிரும், முடியுடைய நுனி வழியா கொட்டிரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. நம்முடைய ஆயில் வந்து அந்த ட்ராப்ஸ் ட்ராப்ஸா கொட்டக்கூடிய ஒரு தன்மை கிடையாது. இது வந்து தலை சருமத்துல பிடிச்சிக்கும். நம்ம ஆயில் வந்து தேய்க்கும் போது நம்முடைய தலை சருமத்துல பிடிச்சு நம்முடைய உடம்புனுடைய சூடை வந்து தணிக்குது. வழக்கம் போல அந்த மாதிரி பட்ட உடம்புல உள்ளவங்களும் அந்த மாதிரி ஆயில் சொட்டக்கூடிய பர்சன்ஸும் வழக்கம் போல 1 hour ஆயிலை வச்சுட்டு கழுவி விடணும். குந்தளம் ஹெர்பல் ஹேர் ஆயில் தேய்க்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க நாள் முழுக்க வச்சுக்கவோ ராத்திரி மட்டும் வச்சுக்கவோ தேவை கிடையாது.
எண்ணெய் தேய்க்கிறதுக்கு 1 மணி, குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ங்க. அது வழக்கம் போல வாஷ் பண்ணி விட்டுட்டு நீங்க கேஷுவலா உங்களுடைய லைஃப்பை வந்து பார்க்க ஆரம்பிங்க. நீங்க வந்து முடி உதிர்தலையும் உடைதலையும் முடி நரைத்து போதலையும் ஒரு பெரிய பொருட்டா வந்து எடுக்காதீங்க. அது எல்லாத்தையும் நம்முடைய குந்தலம் ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்துக்கும். அந்த பொறுப்பை நம்முடைய ஆயில் கிட்ட விட்டுட்டு நீங்க வழக்கம் போல உங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிங்க. இந்த ஆயில் முடி உடைதல், முடி நரைத்தல், முடி அடர்த்தியாதல் இது மட்டுமே செய்யாம நம்முடைய உடம்பில் உள்ள சில உடல் கூறுகளையும் இது வந்து சரி பண்ணுது. நம்மளுடைய டெம்பரேச்சர் கம்மி பண்ணுது. நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி பாடி அப்படிங்கிறத இது மெயின்டைன் பண்ணுது. நல்ல ஆஸ்வாசம், சுறுசுறுப்பை வந்து தருது. நிறைய பேர் தூக்கமின்மையினால அவதிப்படுவாங்க, தலைவலியினால அவதிப்படுவாங்க, ஜலதோஷம், சளி இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையினால வந்து அவதிப்படுவாங்க. ஒற்றை தலைவலி நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. ஒற்றை தலைவலி நிறைய பேர் சளியினால வருது அப்படின்னு நினைப்பீங்க. நிச்சயம் கிடையாது. அது உடம்பு சூட்டுனால வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி பிரச்சனையை கூட நம்முடைய குந்தலம் ஹெர்பல் ஹேர் ஆயில் கிளியர் பண்ணுது. ஆயில் தேவையானவங்க ஸ்க்ரீன்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, அதுல நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அதுல ஃபோன் கால் வந்து தயவு செய்து நீங்க தவிர்த்துடுங்க. நிறைய பேர் ஃபோன் கால் பண்றீங்க, உங்களுடைய ஃபோன்